திருட வந்துட்டு இவ்வளோ பயம் இல்லாத திருடுறீங்க. ஏய், கொல்லிக்காரங்க வராங்களா? வாங்க வாங்க. ஏய், ஓடி ஓடி ஏய்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி என்ன வீடியோனா, நம்ம வந்து அக்கா ஊருக்கு கோயில் கும்பாபிஷேகம் போயிருந்தோம். அந்த ஊரில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய முந்திரி தோப்பு தான் இருக்குது. அங்கே வந்து அக்கா பசங்க எல்லாருமே கூப்பிட்டாங்க, வாங்க சித்தி போய் முந்திரி பழம்லாம் பறிச்சுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு. கொல்லியில் வந்து அப்போ யாருமே இல்லை, தெரியாத பறிச்சுட்டு வர மாதிரி தான் நாங்கள் ஆக்சுவலாக சொல்ல போனால் திருட போயிருக்கோம். அந்த வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். குழம்பு வச்சுட்டு இருந்தாங்க. தீக்ஷு பாருங்கள் எப்படி விளையாடிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு, வெயில் இல்லைங்களா, அதனால் கோமணம் கட்டி விட்டாச்சு, ஃப்ரீயாக விளையாடி கிடக்கட்டும்னு சொல்லிட்டு. அக்கா வந்து சமையல்லாம் செஞ்சிட்டு இருந்தாங்க. நாங்கள் போய் அந்த கேப்பில் வாங்க சித்தி போகலாம் போகலான்னு கூப்பிட்டுட்டே இருந்தாலுங்க. சரி நம்மளும் போவோம்னு சொல்லிட்டு போனோம். அதாவது வந்து பார்த்திங்கன்னா முந்திரி பழம் நம்ம எவ்வளோனா சாப்பிட்டுக்கலாம், ஆனால் முந்திரி கொட்டை மட்டும் அங்கேயே போட்டு வந்துடணும். இருந்தாலும் நம்ம கொல்லிக்காரங்க திட்டுவாங்களோன்ற ஒரு பயம் இருக்கும். ஏன்னா நம்ம கேட்காம பண்ணும்போது அது தப்பு தானே. இருந்தாலும் சரி வாங்க ஒரு ஜாலியாக என்ஜாய்மெண்ட்டாக போனோம். பக்கத்துலேயே தான் வீடு, பக்கத்துலேயே தான் அந்த தோப்பு இருந்தது, முந்திரி தோப்பு. அங்கே பாருங்கள் பசங்களாம் முன்னாடி போயிட்டு அங்கே அண்ணாச்சி நிறையா இருந்தது அக்கா வீட்டு பக்கத்தில். அதெல்லாம் சும்மா ஒரு வீடியோ மாரி எடுத்துகிட்டு பார்த்துட்டு இருந்தோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அது அக்கா வீட்டை வந்து பூமி பூஜை போட்டிருக்காங்க, அவங்க வீடு கட்ட போகிறன்றதுனால அன்றைக்கே தான். பசங்களாம் பாருங்க நின்னு வேடிக்கை பார்த்துட்ருக்காங்க. ஆனால் தீக்ஷு கூப்பிட்டா தீக்ஷு வரல. சரி வாங்க அவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம்.
என்ன இருக்குங்க?
ரோட்ல வச்சுக்கிறேன் நான்.
என்னது இது?
இந்த அண்ணாச்சி பழம் தர்பூசணி தான் திருன்னு போயிட்டாங்க.
எங்க இருக்கு? இங்கே அண்ணாச்சி பழம்.
முந்திரி பழம் பின்னாடி இருக்கு.
எங்க இருக்கு முந்திரி பழம்? வா கூட்டும் போங்களா.
ஆள் இல்லைன்னா போகலாம்.
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அண்ணாச்சி பழம் இருக்குன்னு சொல்லிட்டு.
என்ன நீ பண்ணதுதான் என்ன வச்சுக்கிற?
உங்களுக்கு தெரியுதா பாருங்க. இங்கே பாருங்க அண்ணாச்சி பழம்.
ஐயோ ஐயோ, இங்க பாரு. நான் வச்சு கீழே நான் நான் வளர்க்குறேன்.
நீ நகமே வளர்க்க மாட்டே இன்னும்
ஏய் சப்பல் போடணும், சப்பல் போடணும், முள்ளு இருக்குடா, சப்பல் போடணும்.
நிறைய விட்டுருக்கு.
இதோ இதோ இருக்கு.
நிறைய இருக்கும் அங்க.
ஏய் கம்னுடா சரி.
எங்க ஆ போகலாம் வா.
முந்திரி
அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம முந்திரி தோப்புக்கு போகிறோம்.
ஐயோ
வாங்க.
இரு இரு, அங்கே போகாதுடா.
வாங்க போலாம்.
இவன் தான் என் தம்பி, 10th exam எழுதி முடிச்சிருக்கான். பொண்ணு இது சின்ன பொண்ணு.
ஆ.
ஐய் ஏய்.
ஏய், இரு இரு, பறிக்காத.
ஐய், சுற்றி ஆள் இருக்கிறாங்க.
ஏய், ஆள் இருக்காங்க. ஷூ, இங்கே பாருங்க, முந்திரி பழம் உங்களுக்கு தெரியுதா பாருங்க. தன்சி, அதெல்லாம் காய்.
இந்த பாலை
பார்த்தீங்களா? இதை இப்படி உடைச்சிட்டு
ஐ, பால் மேலே அடிக்கும்.
போட்டு.
காய் தானே? இங்கே பாருங்க, ஏற்கனவே குட்டி பையன் மேலே ஏறி உட்காந்துருக்கான் தம்பி. சரி வாங்க.
பறிச்சுட்டு போயிடுங்க.
பழம் இல்லையா?
இல்லையா?
அவங்கள அவங்களடா.
எப்படி எதோ இருக்கு? இதுவா? இந்த ஒன்றுத்துக்கு என்ன வருஷம் இருக்கும்.
இல்லை, அது காய் பிரதர்.
இதோ அங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே எங்கே பார்க்குறேன், அந்த சைடில் நிறைய பழம் இருக்கு.
திருட்டு முந்திரி பழம்.
ஆமாம், இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, நம்ம ஒரு முந்திரி பழத்தை பார்த்தாச்சு. நைஸில் இங்கே பாருங்க, அங்கே பாருங்க அந்த பெரிய பழம். ஆனால் முந்திரி திருட வந்துட்டு இவ்வளோ பயம் இல்லாத திருடுறீங்க, கொஞ்சமே பயம் இல்லாமல்.
இருறா நூறுரா.
இந்த நிமிஷம் இங்கே பாருங்க, இது வந்து ரெட் கலர் பழம், இது மஞ்சள் கலர் பழம். எப்படி இருக்குது சாப்பிட்டு பார்ப்போம்.
எனக்கு ரெட் கலர்.
இது வந்துட்டு அழகாக இப்படி பண்ணிங்களாவே அழகாக அந்த முந்திரி தனியாக வந்துடும். பழம் டேஸ்ட் பண்ணி பார்ப்போம். சூப்பர். தம்பி அங்கே பறிக்கிறான் பாருங்க. பெரிய பழம் தெரியுதா? அதை தான் இப்போ பறிக்க வந்திருக்கீங்க.
ஏய் இரு, நான் மேலே ஏறுறேன். ஏய் ஸ்டாப்.
பத்தியடா?
ஆ.
ம்,
அதை திருப்பி காமி, அந்த இதுவை, பெரிய பழத்தை.
ஆ, அதை நான் சாப்பிட்டு இருக்கேன்.
அதான்டா, திருப்பி மட்டும் காமியா.
நீ சாப்பிடு. காட்டுங்க பாருங்க, காட்டு காட்டு, காமி காமி,
இந்த நீ சாப்பிட்டு.
ஒன்னே பழம், ஒன்னே பழம் இருக்குது.
சாப்பிடு.
ஏ ஐயோ, புழு இருக்குது.
காட்டு. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், பெரிய பழம் பறிச்சிருக்காங்க. இதுக்குள்ளே புழு வந்துருக்கு.
ஏய் ஒன்னே பழம்.
ஏய் ஓனரா வாங்க. ஏய் கொல்லிக்காரங்க வராங்களா? வாங்க வாங்க.
ஏய், ஓடி ஓடி ஓடி.
ஏய் ஓடாதீங்க ஓடாதீங்க, ஓடனே தான் மாட்டுவீங்க.
எங்கடா அதாங்க. டேய், இப்ப பழம் முடிச்சோமா மாட்டிக்கிட்டான்.
பொய்யா சொன்னீங்க? பொய் சொன்னீங்களா உண்மை சொன்னீங்களா?
எனக்கே தெரியல, ஆளை பார்த்தா பார்த்தலாம்.
யாரோ ஓனர் ஓனர் இருந்தீங்களா? யாரா? சும்மா சொன்னியா? ஏய் சும்மா சொல்லிக்கிறான் பாருங்க பைத்தியம். ஐயா அந்த கொல்லி மரம் இருக்குல்ல, அதுல நிறைய இருந்துச்சு.
கோயிலுக்கா அது வரைக்கும் இருக்கா நிறையா.
அதோ படுற பார்த்து.
இங்க பாருங்க தன்ஷிஷு.
ஐயோ, அது மாதிரி ரெட் கலர்ல இருக்குது.
கண்ணு நானே திரு எங்கதான்.
கத்தாதீங்க, ஸ்லோவாவே திரும்பிங்க. அது பக்கத்துல அங்கதான் இருக்கு, முன்னாடி தான் வீடு.
இங்க பாருங்க.
ஐய், பால் கீழு கண்ணில் போட்டுருச்சுன்னா அவ்வளோதான்.
ஐயோ சூப்பரா இருக்குங்க இந்த பழம், வேற லெவல்.
அண்ணா எங்கிட்ட தான்.
இதுதான் இதுதான்.
எங்கிட்ட தான்.
இரு இரு. ஏய், பால் கண்ணில் போட்டுச்சுன்னா வந்துடும். இரு தரேன். ஆ என்னப்பா இந்தா புடி.
இங்க ஒன்று இருக்கு, நம்ம இதை பறிப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.
இந்த புடி. இரு, இன்னொன்று எங்க இருக்குது?
இங்க பாத்தீங்களா?
அது காய் காய் காய்.
இங்க பாருங்க.
இந்தா தன்ஷி.
நான் இதை பிடிச்சிக்கோமா. இங்க பாருங்க, எனக்கு ஒன்று கெச்சிக்கிச்சா? எப்படி அழகா இப்படி எடுத்து இப்படி கையில வந்து இப்படி கீழே போட்டுட்டு ரொம்ப ரொம்ப சூப்பரா இருக்குது. இங்க பாருங்க, உங்களுக்கும்.
சரி போ, செப்பல் போடு. ஐ கொட்டுது, கீழே உடச்சிச்சா? சரி வாங்க போகலாமா?
ம்.
கொல்லிக்காரங்க ஏன்னா வந்துட போகிறாங்க.
மாயவன் சமைச்சா நீஞ்சே நீஞ்சே மாயவன் போயிட்டு அவங்க போய் வச்சுருவாங்க.
ஐய், அங்கெல்லாம் விட மாட்டாங்க.
ஏய், பழமா இருக்குது ரொம்ப. கை வச்சு பார்க்கலாமா? சாப்பிட்டு பார்க்கலாமா?
ம் வா.
கழுவிட்டு.
ஆளு கொஞ்சம் மணி சாப்பிட்றதுக்கு பறிச்சுட்டு கிளம்பிட்டோம். ஏன்னா கொல்லிக்காரங்க வீடு பக்கத்தில் இருக்கான், அதனால நம்ம கிளம்பிட்டோம். வாங்க போ. இருக்கு வீடு பக்கத்துலேயே தான் இருக்குது முந்திரி தோட்டம். இங்கே அண்ணாச்சி பாருங்க, பலா மரம்.
முந்திரி பழம் திருடிட்டு வந்திருக்கோம். இங்க பாருங்க. சாப்பிடுங்க இந்தா.
இப்போ ரெண்டு பேர் தவறாங்க மொத்தமாக. அதெல்லாம் இடுப்பில் கவர் போட்டு மாரில் கவர் போட்டு தான் அதே பொறுத்தவரைக்கும் எவ்வளோ வெயிட் இருக்கு?
நல்லா இருக்கா? துவக்குதா?
காய பற்றி வந்துக்கிறீங்க.
ஐயோ.
காய பற்றி வந்து.
சாம்பார் ரெடி ஆகுது.
இது குடுக்க
யாருக்கிட்ட கொடுக்க சொன்னாங்க?
வெண்டைக்காய் பொரியல். இல்லையே, எங்க கொடுக்கல?
புளிப்பு போதுமா?
ஆ ஓகே.
மாங்காய் ஒரு மாங்காய் எடுத்தாயம்மா. சூப்பராக சாம்பார் ரெடி ஆயிடுச்சு.
உங்களோட வேலை வர ஹரி ஹரிசா.
கொஞ்சம் வேகணும்.
சாம்பார் சூப்பர்.
உக்காந்து மலாடு வேலை மூத்தத்தை பெஞ்சிட்டா.
உள்ள போகலடி பாப்பா.
உள்ள போயிட்டா தேங்காய் போயிட்டு.
அது ஒரு பைத்தியம் பேனாதுன்னா நீ ஒரு பைத்தியம் இல்லை. உட்காந்து ஆளுக்கு ஒரு குச்சி அள்ளி போடுங்க. ரமேஷ் வர.
குழம்புலாம் வச்சாச்சு. இப்போ வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் எல்லாம் தனித்தனியாக தான் சாப்பிட்லான்னு பார்த்தோம். ஆனால் எல்லோரும் ஒன்றா ஒன்றா இருக்கிறதுனால சரி நம்ம சாப்பாடெலாம் குழம்புல சாம்பாரில் போட்டு கிண்டி கிளறி சாப்பிட்லாம் ஒன்றா அப்படின்ட்டு டக்குன்னு தோணுச்சு. ரொம்ப நாள் கழிச்சு எல்லோரும் ஒன்றா இருக்கோம். அவங்கவுங்க மேரேஜ் பண்ணிக்கிட்டு அவங்கவுங்க குடும்பம் அவங்கவுங்க வேலை ஒர்க்குன்னு இருக்கும். அந்த மாதிரி எப்போயாச்சும் ஒரு ஃபெஸ்டிவல் டைம் தான் ஒன்றா இருப்போம். ரொம்ப நாள் சென்று நாங்கள் எங்கள் அக்கா ஊருக்கு போயிருக்கேன். என்னோடய கல்யாணத்துக்கு முன்னாடி போனேன், அதோட இப்போ தான் போயிருக்கேன். ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடெலாம் போட்டு கிண்டி கிளறி எல்லோரும் கொஞ்சம் கொஞ்சம் தட்டில் வாங்கி சாப்பிட்டோம். இந்த மொமெண்ட் சூப்பராக இருந்தது.
யார் வந்தாலும் சாம்பார் சாதம் தான்ப்பா எங்கள் வீட்டில்.
இரு கொஞ்சம் நான் பார்த்து தரேன். மங்கி பார்த்து தரேன்.
என்ன அழுகுற?
தட்டு கொடுங்க. தட்டு ஏற்றுனாங்க. ஒருத்த ஒருத்தலாம் வாங்கப்பா. ஒருத்த ஒருத்தலாம் தட்டு ஏற்றுன்னு வாங்க.
கீழே நில்லுங்க, இப்போ கோயிலில் நின்ன மாதிரி.
வாங்க வாங்க வாங்க.
ஏய் வந்து நில்லுங்க.
வாங்க.
நான் போய் உள்ள இருக்கிறதுலாம்
பத்து போதுமா?
இருக்கிறாங்க.
ஊறிடும்.
இப்போ எல்லாரும் இட்டுன்னு வந்துட்டேன்னா
வாங்க சாப்பாடு போடுறேன்.
இந்தா இதா எனக்கு என் முன்னாடிக்கு போடு.
துணுடு போகிற எல்லாத்தையும் எங்க வீட்டுக்கு
ஏ வாங்கடி.
தஞ்சி அப்படி போ. ம்.
கியூவில் நிற்கவும். ஒரு கண்டை தயிர் சாதம்.
வெண்டைக்காய் பொரியல். ம் தாத்தா.
சாம்பார்னாலே அலர்ஜி. ஒவ்வொன்றா போடுறேன். Chicken mutton.
அதை போடுறாங்க பாரு.
தட்டு எடுத்துட்டு வாங்க.
என்ன சொல்லிச்சு?
எப்ப சாப்பிட்டீங்க? வந்தீங்க சாப்பிடு. பத்து வா, தட்டு எடு.
தட்டே காணோம்.
பெரியம்மா இது பாரு தட்டு.
நம்ம இங்கே எத்தனை தடவை கூப்பிட்டு வந்தோம்.
அண்ணாவா?
இப்போதான் தேங்காய் எண்ணெய் ஊற்றி தோசை சாப்பிட்டு பத்துக்குது.
என்னவா?
எத்தனை தடவை வீட்டில் போய் கூப்பிடுறது. உப்பே இல்லை. கரெக்டாக இருக்கு. உப்பு இல்லை எனக்கு.
வெண்டைக்காய் வச்சு சாப்பிடு, கரெக்டாக இருக்கும்.
சூடு சோறு.
ம். பத்மாமா.
என்ன பார்த்தோன்னே
இன்னொரு தட்டு கொடுத்தா நந்துக்கு போடும்.
இதிலே போடு எனக்கு. இதை சாப்பிட மாட்டேது. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் போடு அக்கா. போதும் அக்கா, போதும் போதும் எனக்கு போதும் அக்கா.
வீடியோவில் இருக்கனால.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் சாப்பிட போகிறோம். நீங்களும் சாப்பிடுங்க. இந்த மாதிரி ஃபேமிலியை என்ஜாய் பண்ணி நீங்களும் சாப்பிட்டுருந்தீங்கன்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணி சொல்லுங்கள். நம்ம நெக்ஸ்ட் விளாகில் பார்க்கலாம். நம்ம சேனலை பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் விளாகில் பார்க்கலாம். பாய்.